ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் வந்து கும்பேசன் வந்து ஆல்ரெடி வீடியோவாக போட்டிருந்தோம். நிறைய பேர் பார்த்தீங்க. பார்த்துட்டு கும்பேசத்துக்கான வேலைகளை நடக்கிறது நம்ம காமிச்சிருந்தேன். சாமியெல்லாம் எடுத்தது, சாமியெல்லாம் என்னென்ன சாமி இருந்தது அப்படிங்கிற மாதிரி எல்லாமே காமிச்சிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கும்பேசம் வந்து நாளைக்கு. இன்றைக்கி வந்து அது வந்து இன்றைக்கி வந்து என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முளைப்பாரியில் எடுப்பாங்க இல்லைங்களா, அந்தமாரி விசேஷம் தான். முளைப்பாரியில் எடுத்து சாமிக்கு வழிபட்டு சக்தி அழைப்பாங்க. ஓகேங்களா? சக்தி அழைச்சி முளைப்பாரியெலாம் தூக்கி அந்த ஏ யாகம் குண்ட பக்கத்தில் தான் வைப்பாங்க. ஓகேங்களா? இங்கே வந்து பார்த்திங்கன்னா சில ஊரில் வந்து பார்த்திங்கன்னா முளைப்பாரிங்கிறது வந்து ஊரை சுற்றி வருவாங்க, மோளத்தாளத்தோட ஊரை சுற்றி வருவாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது வீடு தான் இருக்குது. ஸோ ஊர் வந்து ரொம்ப ஊருக்குள்ளே இருக்குது. நம்ம வந்து மெயின்லேயே இருக்கோம், ரோட்லேயே மெயின்லேயே இருக்கோம். ஸோ அதனால் வந்து நம்ம எப்படி பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி ஓகே வீட்டுக்குள்ள வந்து நம்ம யாகசாலை கொண்டு வந்து வச்சுக்கிட்டா போதும், நம்ம ஊர் சுத்த வேணாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அது எப்படி நமக்கு வந்து இன்னும் ஒன்றும் தெரியல. நம்ம வந்து அந்த டைம் வந்து வந்தால் தான் நமக்கு தெரியும். டைம் பார்த்திங்கன்னா ஒரு நாலு விட்டு அஞ்சு மணிக்குள்ளே வந்து முளைப்பாரி எடுத்து வந்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம எப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம முளைப்பாரி வந்து ஆல்ரெடி வந்து போட ஆரம்பிச்சிட்டோம். முளைப்பாரி போட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒம்பதாம் நாள், அதாவது போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து முளைப்பாரி போட்டோம். அதாவது முகூர்த்தங்கள் நடும்போது திங்கக்கிழமை வந்து ஒன்பதாம் நாள், ஒன்பதாம் நாள்லேருந்து முளைப்பாரி வந்து வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஒம்பது நாளுக்கு முளைப்பாரி எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராக வளர்ந்துருக்கு. நம்ம முளைப்பாரி வந்து போடும்போதே நல்லா சாமியை வேண்டிக்கிட்டு போடணும், அப்போ தான் அந்த முளைப்பாரி வந்து நல்லா வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ முளைப்பாரி வந்து சூப்பராக வளர்ந்துருக்கு. நீங்களும் பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். நம்ம ஊரில் வந்து இந்த கும்பேசம் வந்து எனக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த ஊருக்கு வந்து எட்டு ஒம்பது வருஷமாக அது வந்து யாருமே எதுவுமே செய்யாமல் கட்டி அப்படியே விட்டுட்டாங்க. ஏதோ ஒரு பிரச்சனையால் அந்த கோயில் வந்து அப்படியே நின்று போச்சு. இப்போ மறுபடியும் ஸோ அந்த கோயில் வந்து அப்படியே இருக்கே, நம்மளுக்கு வந்து சாமி கும்பிட்றதுக்கு வேறு எங்கேயும் போக முடியலையேன்ட்டு சரி நம்ம வீட்டு பக்கத்தில் நம்ம ஊர் சைட்லேயே நம்ம ச கோயிலாக இருந்தால் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இங்கே இருக்கக்கூடிய ஒரு இருபது பேர் இருபது வீடு வந்து சேர்ந்து முடிவு பண்ணி வீட்டுக்கு வரி சேர்த்து தான் கோயில் வந்து கட்டி முடிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வரி வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரங்கிற மாதிரி வரி போட்டாங்க. ஒரு வீட்டுக்கு பன்னெண்டாயிரம் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு வந்து வரி போட்டாங்க. பன்னெண்டாயிரங்கிற மாதிரி வரி போட்டு ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நன்கொடை வசூல் பண்ணணும் அப்படின்னு புக் அடித்து கொடுத்துட்டாங்க. நாங்கள் வந்து என்னால் முடிஞ்ச நன்கொடையில் நான் வந்து வசூல் பண்ணேங்க. அடுத்து வந்து கும்பேசம் போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு அதுக்கு வந்து ஒரு வரி போட்டாங்க. ஸோ அதுக்கு வரின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரம் அப்படிங்கிற மாதிரி வரி போட்டாங்க வீட்டுக்கு வீடு. ஏன்னா வந்து இருக்கிறதே ஒரு இருபது வீடு தான். அந்த இருபது வீடு இதுமாரி வரி போட்டு வசூலித்தா மட்டும்தான் நம்மளால் அந்த கோயில் வந்து நல்லபடியாக கட்டி முடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி வரி போட்டாங்க. ஸோ நம்ம சாமிக்கு செய்கிறது வந்து என்றைக்கும் கணக்கு பார்க்கவே கூடாது. சாமிக்கு என் எந்த அளவுக்கு நம்ம கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு ரிட்டர்ன் வந்து சேரும் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. ஸோ சாமிக்கு வந்து நல்லபடியாக செய்யணும் அப்படின்னு தான் நாங்கள் செஞ்சோங்க. இப்போ வந்து இது மட்டும் இல்லாமல், இந்த வரி காசு மட்டும் இல்லாமல் அவங்கவுங்களால முடிஞ்ச நன்கொடை, அதாவது நன்கொடை வந்து நம்மளுடைய ரிலேஷன் எல்லாத்துட்டையும் கேட்டு வசூல் பண்ணி அந்த மாரி கொடுத்தாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா கோயிலுக்குண்டு சில பொருட்களும் வாங்கி கொடுத்தாங்க. ஸோ அதனால நம்மளுக்கு வந்து கோயில் வந்து ஈஸியாக நம்ம கட்டி முடிக்க முடிஞ்சுது. கோயிலும் நல்லா கட்டிட்டோம். கோயில் வந்து நான் அட்டாச் பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோலாம் நம்ம பார்ப்போங்க. இப்போ முளைப்பாரி பாருங்கள். முளைப்பாரி பார்த்துட்டு அப்படியே கோயிலை நான் காமிக்கிறேங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், யாகசாலைக்கு எல்லாம் போட்டாங்க. கோயிலும் வந்து கட்டி முடிச்சிட்டாங்க. இப்போ முன்னாடி வந்து தளம் போட்டு முடிக்கிற வேலை தாங்க. முளைப்பாரி வந்து பார்த்திங்கன்னா நாலு பேர்த்துக்கு நாலு தான் போட்டிருந்தோம். ரொம்பவே சூப்பராக நல்லா முளைஞ்சி வந்திருக்குங்க. எங்களோட முளைப்பாரி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வெயிலில் செத்த நேரம் வச்சுருந்து நாங்கள் தூக்கி உள்ளுக்கு வச்சுருவோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.